Hi my dears, welcome to our channel Tamil Sri Voice. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான ட்ராமா தான் பார்க்க போகிறோம். நான் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ட்ராமா உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். இந்த ட்ராமாவில் நிறைய காமெடியாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் ட்ராமா, சைனீஸ் ட்ராமா. அம்மா அப்பா இல்லாமல் தம்பியை வளர்க்கக்கூடிய ஒரு ஹீரோயினோட கதை இது. இதில் நிறைய லவ் தான் இருக்கும். லவ், ரொமான்ஸு இதுதான் சூப்பராக இருக்கும். சரி வாங்க இந்த ட்ராமாக்குள்ளே போயிடலாம். இந்த ட்ராமாவோட ஸ்டார்டிங்லேயே ரொம்ப ஃபேமஸான ஹாஸ்பிட்டலை காட்டுறாங்க. இந்த மருத்துவமனை பேர் லெனான். அங்கே இருக்கிற வைத்தியரை அங்கே இருக்கிற மக்கள் ரொம்ப திறமசாலி, அதிசயமானவர்னு சொல்லுவாங்களாம். எவ்வளோ பெரிய நோயாக இருந்தாலும் அவர்கிட்ட போன பதினஞ்சே நாளில் அந்த நோய் வந்து குணமாயிடுமா. ஆனால் அந்த மருத்துவமனையில் மாசத்துல ஒரு நாள் மட்டும்தான் டோக்கன் கொடுப்பாங்க. அதனால் அங்கே இருக்கிற நோயாளிங்க அந்த டோக்கனை வாங்குறதுக்காக ஒரு நாள் வந்து கூடுவாங்க. இப்போ இந்த வரிசையில் நின்றுட்டு இருக்கால இவ தான் நம்ம ஹீரோயின். இவ பேர் ஷூஷிவான். நம்ம இவளை ஷூஷின்னு கூப்பிடலாம், ஓகேவா? அதுக்கப்புறம் இவளுக்கு பதினாறு வயசு ஆகுது. இப்போ ஹீரோயினும் அவளோட தம்பிக்காக தான் இந்த வரிசையில நின்றுட்டு இருக்கா. அந்நேரம் அங்க இருந்த டோக்கன் எல்லாமே தீர்ந்து போயிடுது. அப்போ அந்த டோக்கன் வச்சிருந்தவரும் ஐயோ இங்க இருக்கிற டோக்கன் எல்லாமே தீர்ந்து போயிருச்சு, இனிமே அடுத்த மாசம் வாங்க, எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க, ஒழுங்கா இங்க இருந்து போங்க, எல்லா டோக்கனும் தீர்ந்து போயிருச்சு அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட ஹீரோயின் எதே அதுக்குள்ள தீர்ந்து போயிருச்சா, ரெண்டு மாசமா வந்து கால் கொடுக்க நின்றுட்டு இருக்கேன், டோக்கனே கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு ஹீரோயினும் என்ன பண்றது, இதுக்கு மேல வெயிட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு டொயங்கன்னு மயங்கி விழுந்த மாதிரி நடிக்கிறா. அப்போ அங்க இருக்கிறவங்களும் ஐயோ அந்த பொண்ணு மயங்கி விழுந்துருச்சு, அவளுக்கு ஏதோ ஆயிடுச்சு, நம்ம இவளை மருத்துவர்கிட்ட கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை அங்க இருந்து மருத்துவர்கிட்ட தூக்கிட்டு போறாங்க. இப்போ இங்க ஒருத்தரை காட்டுறாங்க. இது நம்ம ஹீரோவோட என்ட்ரி. நம்ம ஹீரோ வந்துட்டு இருக்கான். நம்ம ஹீரோ ரொம்பவே படிச்சு ரொம்பவே புத்திசாலியான ஒரு ஆளு, ரொம்பவே அழகான ஒரு ஆளு. அது மட்டும் இல்லாம ஜோ குடும்பம்னு சொல்ற ஒரு பெரிய ஃபேமிலியில இருந்து வந்த ஒரு பையன். அழகு இருந்தும் அறிவு இருந்தும் முகத்துல சிரிப்பே இருக்காது. ஹீரோ மூஞ்சி எப்பவுமே உம்னா மூஞ்சியா தான் இருக்கும், யார்கிட்டயும் ஒட்ட மாட்டான். ஆனாலும் ஹீரோ பின்னாடியே நிறைய பொண்ணுங்க சுத்துவாளுங்க. ஹீரோ பார்த்ததுமே ஐயோ அவன் என்ன பார்த்துட்டான்னு டொபக்குன்னு மயங்கி விழுந்துடுறாளுங்க. அந்த அளவுக்கு ஹீரோவோட கண்ணுல நிறைய பவர் இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். இப்போ இந்த பக்கமும் ஹீரோயின் சீக்கிரமா வாங்க மருத்துவர்கிட்ட கூட்டிட்டு போகணும்னு சொல்லி தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துலதான் ஹீரோவும் நின்று என்னாச்சுன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது ஹீரோயினோட கால் ஸ்லிப் ஆகி ஹீரோவையே மிதிச்சிடுறா. ஹீரோவும் அதை பார்த்து ஷாக் ஆகுறான், என்னடா இவ கரெக்டா மெயின் பாயிண்ட்ல வந்து இடிக்கிறான்னு சொல்லிட்டு. ஹீரோயினும் இடிச்ச உடனே ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு பாக்குறா. பார்த்ததுமே ஹீரோ கண்டுபிடிச்சிடுறான் இவ வந்து நடிக்கிறான்னு சொல்லிட்டு. அப்போ ஹீரோவும் அந்த பொண்ணுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ ஒருத்தர் வந்து இந்த பொண்ணுக்கு கடுமையான நோய் இருக்கு, இந்த பொண்ணு திடீர்னு மயங்கி விழுந்துட்டா, ஆனா இந்த மருத்துவமனையில இருக்கிற விதிகள் படி நம்மளால இந்த பொண்ணை இப்போ உள்ள தூக்கிட்டு போக முடியாது, முதல்ல இந்த விதிகளை உடைச்சாதான் இந்த பொண்ணை காப்பாற்ற முடியும் அப்படின்னு அங்க இருக்கிறவர் சொல்றாரு. அப்போ ஹீரோவும் அப்படியா மயங்கி விழுந்துட்டாங்களா, சரி அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, நாட்டு மருந்துகளை வச்சு நம்ம ஈஸியாக அந்த பொண்ணை குணப்படுத்திடலாம், மெயினாக ஒரு பெரிய ஊசி எடுத்து அதில் நிறைய இவளுடைய ரத்தத்தை எடுத்தா இவளுக்கு எல்லாமே சரியா போயிடும், என் ஃப்ரெண்டுக்கு கூட இந்த மாதிரி தான் இருந்துச்சு, நான் பெரிய ஊசி எடுத்து ரத்தத்தை எடுத்த உடனே அவனுக்கு சரியாயிடுச்சு, இதுல நிறைய அனுபவமும் எனக்கு இருக்கு, இதோ இப்பவே இந்த பொண்ணை சரி பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு ஹீரோ ஊசி எடுத்ததுமே ஹீரோயின் அதை பார்த்து ஷாக் ஆகுறா. ஹீரோயினும் ஊசியை பார்த்ததும் ரொம்ப பயப்படுறா. கடவுளே குத்திரக்கூடாது கடவுளே குத்திரக்கூடாதுன்னு நினச்சி நடுங்கிட்டு கிடக்கும்போது ஹீரோவும் ஹீரோயின் பக்கத்தில் ஹீரோயின் நெத்திலே குத்துற மாதிரி கொண்டு போய்கிட்டு இருக்கான். ஹீரோயின் அதை பார்த்ததும் ஐயோ இதுக்கு மேலே இப்படியே இருந்தால் சரிப்பட்டு வராது, அவன் நம்மளை குத்தி பஞ்சர் பண்ணி விட்டுருவான்னு சொல்லிட்டு ஹீரோ மேலேயே ஹீரோயின் வாமிட் பண்ணிடுறா. அப்போ அங்கே இருந்தவங்களும் ஐயோ இந்த பொண்ணுக்கு நோய் முத்திருச்சு போல இருக்கு, சீக்கிரமாக நம்ம மருத்துவர்கிட்ட கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கேருந்து தூக்கிட்டு போயிடுறாங்க. ஹீரோயினும் போகும்போது ஹீரோவை ஒரு லுக்கு விடுறா, வரட்டா மாமேட்ரு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் செம்மையா மறைச்சிட்டு நிற்கிறான், என்னமா நடிக்கிட்டு போறேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் ஹீரோயினை மருத்துவர்கிட்ட கூட்டிட்டு போயிடுறாங்க. அவரும் ஹீரோயினோட கையை பிடிச்சி நாடி பார்த்தே ஹீரோயினுக்கு என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காரு. அப்போ ஹீரோயினும் நான் பிறந்த நாள்ல இருந்து எனக்கு இந்த மாதிரி தான், எனக்கு பெரிய நோய் இருக்கு, மாசத்துல நாலு நாள் இந்த மாதிரி எனக்கு நடக்கும், இது ஒன்றும் பார்க்க அவ்வளோ பெரிய நோய் மாதிரிலாம் தெரியலம்மா, இது ஒன்றும் பெரிய கடுமையான நோயெல்லாம் கிடையாது, இது வந்து ஒரு சின்ன நோய் தான், இது பேர் வந்து ஹிமோட்டிபிசஸா ஏதோ ஒன்று சொன்னாங்க, அந்த நோய் தான் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் அடுத்து யார் இருக்காங்க அவங்கள போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பும்போது ஹீரோயினும் எது இது பெரிய நோய் இல்லையா, டோக்கன் தராமல் நம்மளை ஏமாற்றி விடுவாங்களோன்னு சொல்லிட்டு வாயிலிருந்து ரத்தம் வர மாதிரி நடிக்கிறா. அதை பார்த்து டாக்டர் ரொம்ப பயந்து போயிடுறாரு. என்னம்மா இது திடீர்னு வாயிலிருந்து ரத்தம் வருது, என்ன சொன்ன மாசத்துல ரெண்டு நாள் உனக்கு இப்படி நடக்குதா அப்படின்னு சொல்லி டாக்டர் கேட்கும்போது ஆமா டாக்டர் இப்போ சொல்லுங்க இது பெரிய நோய் தானே, எனக்கு டோக்கன் கொடுப்பீங்க தானே அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்குறா. அதுக்கு டாக்டரும் சரிம்மா நான் உனக்கு இப்போ டோக்கன் கொடுக்குறேன், அடுத்த வாட்டி நீ இங்கே வரும்போது இந்த டோக்கனை கண்டிப்பாக கொண்டு வரணும் சரியா, உன் பேரை சொல்லு அப்படின்னு சொன்னதும் ஹீரோயின் வந்து ஷூஷி ஓன் அப்படின்ற பேர் சொல்கிறா. ஷூஷி ஓன்ங்கிறது ஹீரோயினோட தம்பியோட பேர். அதுக்கப்புறம் டோக்கனை வாங்கிட்டு ஹீரோயினும் வெளியில் வந்துடுறா. ரொம்பவே ஜாலியாக ரங்கராட்டினம்லாம் சுற்றிக்கிட்டு வெளியில் ஓடி வரும்போது அங்கே ஹீரோ வந்துடுறான். ஹீரோயினோட கையை பிடிச்சிட்டு இப்படிலாம் பொய் சொல்றியே உனக்கு வெக்கமா இல்லையா, இப்படி பொய் சொல்லிட்டு நடிச்சிட்டு திரியிறியே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ஹீரோயினை கோவமா கேட்கும்போது ஹீரோயினும் வைத்தியரை எங்க பாருங்க இவர் என் கையை பிடிச்சி முறுக்குறாரு அப்படின்னு சொல்றா. ஹீரோவும் திரும்பி பாக்குறான். அங்க பார்த்தா யாருமே இல்லை. ஹீரோயினும் இதாண்டா சாக்குன்னு சொல்லிட்டு ஹீரோவோட கையை நறுக்குன்னு கடிச்சு வச்சுட்டு அங்கிருந்து ஓடிடுறா. கட் பண்ணா ஹீரோ வைத்தியர்கிட்ட கையை காட்டிட்டு இருக்கான். அதை பார்த்தா வைத்தியரும் இது என்னப்பா இது மரண கடியா இருக்கு, எது நாய் எதுவும் கடிச்சிருச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆமா ஒரு பொண்ணு நாய் தான் கடிச்சிருச்சு, அது ஒரு மனுஷ நாய் தான் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா ஹீரோ பேசிட்டு இருக்கான். அப்போ வைத்தியரும் இந்த கடியை பார்த்தாலே தெரியுது அந்த நாய்க்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ ஹீரோவும் கோவமா இப்போ ஒருத்தி இங்க இருந்து போனால அவ சரியான பொய் புழுவுனி, அதை நம்பி நீங்க டோக்கன் கொடுத்துட்டீங்க, அவ ஏமாத்துறான்னு உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்கும்போது அவ ஏமாத்துறான்னு தான் தெரிஞ்சுது, ஆனா ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் அவ ஏமாத்துறாங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன், அதனால தான் டோக்கன் கொடுத்து விட்டேன் அப்படின்னு டாக்டர் சொல்றாரு. அப்பதான் ஹீரோவும் ஹீரோவோட பாட்டியோட டோக்கன் எடுத்து டாக்டர் கிட்ட காட்டுறான். அவங்க நீங்க கொடுத்த மருந்தெல்லாம் சாப்பிட தான் செய்றாங்க, ஆனாலும் பாட்டியோட நிலைமை ரொம்பவே மோசமாயிடுச்சு, அவங்களுக்கு அதிகமாக ஞாபகம் மருதி ஆயிடுச்சு, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல, வேற முறையில் உங்களால் சிகிச்சை கொடுக்க முடியுமான்னு நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்க அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். கட் பண்ணால் நல்லா இருட்டிடுச்சு. இந்த பக்கம் ஹீரோயினை காட்டுறாங்க. ஹீரோயின் அவளோட தம்பி கையை பிடிச்சிட்டு, நீ ஒன்றும் கவலைப்படாத வான், உனக்கு சீக்கிரமாக சரியாயிடும், நான் இன்னைக்கு உனக்காக மருத்துவமனைக்கு போயிட்டு அங்கேருந்து டோக்கன்லாம் கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை காட்டுறதுக்காக தேடுறா. பார்த்தா அவகிட்ட இருந்த டோக்கனை காணோம். அப்போதான் ஹீரோயினுக்கும் ஞாபகம் வருது. ஹீரோயின் வந்து ஹீரோ கையை பிடிச்சி கடிக்கும்போது ஹீரோவோட ட்ரெஸ்ஸுக்குள்ளேயே அவளுடைய டோக்கனை போட்டிருப்பா. அது ஞாபகம் வந்ததும் ஐயோ போச்சு போச்சு, இப்போ நான் என்ன பண்ணுவேன், அந்த உமனா மூஞ்சி வீட்டுக்கு வேற போகணுமே அப்படின்னு சொல்லி ஹீரோயின் பதட்டமாகறா. அதை பார்த்த தம்பிக்காரனும் அக்கா என்னக்கா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லடா தம்பி, நான் உனக்காக டோக்கன் வாங்கினல அதை அங்கேயே மறந்து வச்சுட்டு வந்துட்டேன், அதை போய் எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா ஹீரோயின். சரின்னு ஹீரோயினும் ஹீரோவோட வீட்டுக்கு வந்துடுறா. ஹீரோ ரொம்பவே பெரிய இடம்ல, அதனால வீடு ரொம்பவே பெருசாக இருக்குது. காவலுக்கு ஆள்கள்லாம் இருக்காங்க. ஹீரோயினும் ஒளிஞ்சு வீட்டுக்குள்ளே வந்துடுறா. அப்போதான் ஹீரோவோட தம்பியோட என்ட்ரி. அங்கே ஒருத்தன் குடுமி போட்டுக்கிட்டு காற்றுல கையாட்டி பாவாடையையே பேராஷூட் ஆக்கி கீழே லேண்ட் ஆகுறான். அதை பார்த்த ஹீரோயின் பேனு வாயை பொளந்து பார்த்துட்டு இருக்கா, யாரா இவன் மேஜிக் மேனா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவனும் ஹீரோயின் கிட்ட போயிட்டு நீ யாருன்னு சொல்லி கேட்கும்போது ஹீரோயின் அவன் வாயை மூடிட்டு தனியாக கூட்டிட்டு வந்துட்டு, அம்மா நீ என்ன பண்ணிட்டு இருக்க, உன் பாவாடையை வச்சு நீ பேராஷூட் ஆக்கி பறந்துட்டு இருக்க, இதை மட்டும் எவனாவது பார்த்தா நினச்சிக்கே அவனை பொழந்துருவானுங்க, நீ இப்படிலாம் பண்ணவே கூடாது, நீ பண்ணது ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொன்னதும், அப்படியா சரிங்க நான் இனிமேல் எப்படி பண்ண மாட்டேன், சரி நீங்க எதுக்காக அங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு ஹீரோயினும், அதுவா இந்த குடும்பத்தை சேர்ந்த முதலாளி என்னோட ஒரு பொருளை ஆட்டையை போட்டு வந்துட்டாரு, அதை எடுக்கிறதுக்காக தான் அங்கே வந்திருக்கேன், அதை எடுத்துட்டு நினச்சிக்கேன் இங்கேருந்து உடனே ஓடி போயிடுவேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொன்னதும், அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வேலை இருக்குது நான் அங்கேருந்து போயிடுறேன்னு சொல்லிட்டு அவனும் அங்கேருந்து கிளம்பிடுறான். ஹீரோயினும் அவங்ககிட்ட ஹீரோவோட ரூம் எங்கே இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஹீரோவோட ரூமுக்கு போய்கிட்டு இருக்கா. ஹீரோவோட ரூம்குள்ளே ஹீரோ ரொம்பவே ஜாலியாக நைட்டு இருந்து குளிச்சிட்டு இருக்கும்போது அங்கே ஹீரோயின் வந்துடுறா. ஹீரோ குளிக்கிறதையே ஹீரோயினும் கொஞ்ச நேரம் பேன்னு பார்த்துட்டு இருக்கா. அப்போதான் ஹீரோயினுக்கும் ஞாபகம் வருது, ஆமாம் நம்ம இங்கே இவன் குளிக்கிறத பார்க்கறதுக்காகவா வந்தோம், வந்த வேலையை மறந்துட்டு இதே பார்த்துட்டு இருக்குமேன்னு சொல்லிட்டு ஹீரோயினும் அவளுடைய டோக்கன் எங்கே இருக்குங்கிறது தேடிட்டு இருக்கா. அப்போ குளிச்சிட்டு இருந்த ஹீரோவும் வெளியில வந்துடுறா. ஹீரோவும் ஹீரோவோட பணிப்பெண் தான் அங்கே நின்றுட்டு இருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டு என்னோட ட்ரெஸ் எடுத்துட்டு வாங்க, எனக்கு போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லி ஆர்டர் போடுறான். ஹீரோயினும் வேற வழி இல்லாமல் அந்த ட்ரெஸ்ஸை எடுத்துட்டு வந்து போட்டு விடுறா. ஹீரோயின் ட்ரெஸ்ஸை போட்டு விட்டதுக்கு அப்புறம் தான் ஹீரோவும் ஹீரோயினோட மூஞ்சியே பார்க்குறான். நீயா, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க, திருடியா? அம்மா நீ என்னோட எல்லாத்தையும் பார்த்துட்டியான்னு சொல்லிட்டு ஹீரோ தள்ளி போகும்போது, ஆ பார்க்கல, எதுவுமே பார்க்கல, சிவசிவா நான் எதுவுமே பார்க்கல அப்படின்னு ஹீரோயின் சொன்னதும், அம்மா திருடுறதுக்கு தான் அங்கே வந்தியா, எதுக்கு இந்த திருட்டு வேலையெல்லாம் நீ விட மாட்டியா, இப்போ நீ எதை திருடுன அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கோவமாக கேட்கும்போது, இல்லை நான் இப்போ உங்கள் வீட்டு பொருளை திருடுறதுக்காகலாம் இங்கே வரல, நான் செஞ்சது தப்பு தான், அன்னைக்கு வைத்தியர்கிட்ட நான் அப்படி நடித்தது தப்பு தான், நான் எதுக்காக நடித்தேன்னா என் தம்பிக்காக தான் நடித்தேன், அவனுக்கு காலில் பெரிய பிரச்சனை இருக்குது, அதை சரி பண்ணுறதுக்காகத்தான் நான் அப்படி நடித்தேன், நான் பண்ணது தப்பு தான், ஆனால் என்னோட டோக்கன் உங்களுடைய ட்ரெஸ்ஸுக்குள்ளே விழுந்துருச்சு, அந்த டோக்கனை எடுத்து தாங்க, நான் இப்போவே போயிடுவேன், திரும்பி வரவே மாட்டேன் அப்படின்னு ஹீரோயின் பாவமாக சொல்கிறா.
அப்போ ஹீரோவும் அப்போ நீ என்ன சொல்கிற, உன்னோட பொருளை நான் இங்கே தூக்கிட்டு வந்துட்டேன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதான் நீங்களே உங்கள் வாயால் சொல்லிட்டீங்களா, அப்புறம் என்ன அந்த பொருளை கொடுத்தா நான் என் பாட்டுக்கு போயிடுவேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. நீ என்ன நினச்சிட்டு இருக்க, உன் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிகிட்டு இருக்க, உன்னோட டோக்கன்லாம் தர முடியாது, நாம போலீஸ்கிட்ட போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொன்னதும், அம்மா நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நீங்கள் பெரிய பணக்காரராக இருந்தால் உங்களுக்கு என்ன ரெண்டு கொம்பா, நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன், என்னோட டோக்கன் எடுத்து வச்சுக்கிட்டு என்கிட்டயே ஓவராக பேசிகிட்டு இருக்கீங்க, உங்கள் பணக்காரத்தனத்தை இந்த ஏழைகிட்ட வந்து காட்டாதீங்க அப்படின்னு சொல்லி ஹீரோயின் மிரட்டுறா. அப்போ ஹீரோவும் திருட வந்துட்டு வாயை பாரு இதுக்கு அப்படின்னு சொன்னதும், எதே திருட வந்து நான் அங்கே பாருடா எலி உன் பாவாடைக்குள்ள பூர போகுதுன்னு சொல்லிட்டு ஹீரோ கலத்தி போட்டிருந்த ட்ரெஸ்ஸை தூக்கிட்டு ஹீரோயின் அங்கேருந்து ஓடிடுறா. ஹீரோவும் வெளியில ஓடி வந்துடுறான். வீரர்களே இங்கே வாங்க, இங்கே ஒரு திருடி இருக்கா, அவளை வந்து பிடிங்க அப்படின்னு சொல்லி கத்திட்டு வெளியில ஓடி வரா. அப்போ ஹீரோயினை வீரர்கள் எல்லாரும் துரத்துறாங்க. இந்த பக்கம் இந்த பையனை காட்டுறாங்க. இவன் இப்போ ஹீரோயின் கிட்ட பேசிட்டு போயிருந்தான்ல, இவன் வந்து இவன் பேர் என்னன்னு தெரில. இந்த பையன் வந்து ஹீரோவோட தம்பிங்கிறதுனால இவனை வந்து சின்ன முதலாளின்னு சொல்கிறேன், ஹீரோவை வந்து பெரிய முதலாளின்னு சொல்கிறேன், ஓகேவா? இந்த கதை முழுக்க எல்லாரும் அவங்களே முதலாளி முதலாளின்னு தான் கூப்பிடுவாங்க. அதனால தான் வெளியில எப்படி ஹீரோவோட சத்தம் வீரர்கள் ஓடுற சத்தம்லாம் கேட்டதுனால இந்த சின்ன முதலாளியும் அவனோட ஃப்ரெண்டை கூப்பிட்டு வெளியில என்ன சத்தம் கேட்குதுன்னு கேட்கும்போது, வெளியில அவங்க அண்ணன் ரூம்குள்ளே யாரோ புகுந்துட்டாங்களாம், திருட வந்துட்டானா, அதனால தான் வீரர்கள் அவங்கள பிடிக்க போறாங்க அப்படின்னு சொன்னதும், அப்படியா சரி நான் என்னோட புக்கு ஒன்று நான் வெளியில வச்சிருந்தேன், அதை நான் எடுக்க மறந்துட்டேன், நான் போய் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு இந்த சின்ன முதலாளி ஹீரோயினை காப்பாத்துறதுக்காக அங்கேருந்து கிளம்புறாரு. இந்த பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கிற ஹீரோயினும் ஹீரோவோட ட்ரெஸ்ஸுக்குள்ளே கையை விட்டு அந்த டோக்கன் எடுத்துட்டு, இந்த டோக்கன் எடுக்கிறதுக்காக நான் எவ்வளோ பாடுபட வேண்டியதாக இருக்குது, இந்த சின்ன வயசுல நான் எவ்வளோ பெரிய வேலை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் பேசிட்டு இருக்கும்போது அங்கே வீரர்கள் வந்துடுறாங்க. ஹீரோயினும் இவங்க கண்ணில் பற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஓடி ஒளிஞ்சிக்கிறா. அப்போ அங்கே அந்த சின்ன முதலாளி வந்துடுறாரு. ஹீரோயின் பக்கத்துல லவ்வர் மாதிரி ஒட்டி நின்றுக்கிட்டு அங்க வந்த காவலாளிங்களை திசை திருப்புறாரு. சரின்னு சொல்லிட்டு அங்க இருந்த காவலாளிகளும் அங்கிருந்து ஓடிடுறாங்க. ஹீரோயினும் இந்த சின்ன முதலாளியையே ஆன்னு பார்த்துக்கிட்டு இருக்கா. அதை கவனிச்ச அந்த சின்ன முதலாளியும், நீ இங்கிருந்து சீக்கிரமா போயிடு, இதோ இதுல ஒரு மதில் இருக்கு, காம்பவுண்ட் இருக்கு, அதை தாண்டி நீ குதிச்சனா நீ அந்த பக்கம் போயிடலாம், நீ வெளியில போயிடலாம், சீக்கிரமா இங்கிருந்து கிளம்பி போயிடு அப்படின்னு சொல்லி வழி அனுப்பி வைக்கிறாரு. அப்போ ஹீரோயினும் நீ வரலையா அப்படின்னு சொல்லி கேட்குறா. இல்லை என்னால் வர முடியாது, எனக்கு இன்னும் ஒரு சின்ன வேலை இருக்கு, அதை முடிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு இந்த சின்ன முதலாளி ஹீரோயினை மட்டும் அனுப்பி வைக்கிறாரு. ஹீரோயின் என்ன நினைச்சிருக்கானா, இவனும் நம்மள மாதிரி ஒரு திருடன், அதனால தான் இன்னும் கொஞ்சம் திருட வேண்டியது இருக்கு போல இருக்கு, அதை திருடிட்டு வந்துருவான்னு நினைச்சிட்டு அவ அங்கிருந்து ஓடிடுறா. அதுக்கப்புறம் ஹீரோயின் வீட்டுக்கு வந்துடுறா. வீட்டுக்கு வந்து படுத்துட்டு ஒரு விஷயத்த நினைச்சு பாக்குறா. ரெண்டு சின்ன பசங்களை காட்டுறாங்க. அதுல இருக்கிற குட்டி பொண்ணு அந்த குட்டி பையன்கிட்ட, நீங்க தான் என்னோட கணவர், உங்க பேர் என்னன்னு நீங்க என்கிட்ட சொல்லவே இல்லை, உங்களுடைய பேரை நான் தெரிஞ்சுக்கணும், யாராவது உன்னுடைய கணவர் பேர் என்னன்னு கேட்கும்போது நான் சொல்லணும்ல, அதுக்கு நான் உங்களுடைய பேரை தெரிஞ்சுக்கணும்ல அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கா. அப்போ அந்த பையன் ரொம்பவே கோவமா திட்டுறான். வாயை பாரு, ரொம்ப வாய் பேசாத, நீ வயசுக்கு மீறின பேச்ச பேசிட்டு இருக்க, இப்போ இப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி கோவமா பேசிட்டு இருக்கான். அதை ஹீரோயின் நினைச்சு பார்த்துட்டு, சகாய் நீ எங்க தாண்டா இருக்க, நான் உன்னை தேடிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கா.
கட் பண்ணால் நல்லா விடிஞ்சிடுது. ஹீரோயினும் ஹீரோயினோட தம்பியை மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கா. அப்போ மருத்துவரும் அப்போ இவர் தான் சூஷியானா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் என் தம்பி பேர் தான் சூஷியான், என் பேர் சூஷிவான், நான் என் தம்பிக்காக தான் நான் அப்படி நடந்துக்கிட்டேன், உங்ககிட்ட அப்படி நடித்தேன் அப்படின்னு ஹீரோயின் சொன்னதும், அதுக்காக வாயிலிருந்து ரத்தம் வர மாதிரிலாம் நீ நடிப்பியாமா, ஏமா இப்படி பண்ணுற, உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா நீ என்ன பண்ணுவ, எதுக்காக அப்படி பண்ண அப்படின்னு சொல்லி டாக்டர் கேட்கும்போது, எல்லாம் என் தம்பிக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் சிரிக்கிறா. அதுக்கப்புறம் டாக்டரும் ஹீரோயின் தம்பியோட காலை செக் பண்ணுறாரு. எப்போ அடிபட்டதுன்னு சொல்லி கேட்கும்போது, அதுவா போன வருஷம்தான், நானும் என் தம்பியும் மூலிகை பறிச்சிட்டு இருக்கும்போது தம்பி தவறி கீழே விழுந்துட்டான், அதனால அவன் காலில் அடிபட்டுருச்சு. அப்பதான் எல்லாரும் சொன்னாங்க இந்த மாதிரி இந்த மருத்துவமனைக்கு போனால் சரியாயிரும்னு சொன்னாங்க, இந்த வைத்தியர் பார்த்தாருன்னா சீக்கிரமா சரியாயிரும்னு சொன்னதுனால தான் நாங்கள் இங்கே கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொன்னதும், அப்படியா, ஆனால் இந்த மாதிரி காலை சரி பண்ணுறதுக்கு வேற மருந்தே இல்லையே, மருந்து கண்டுபிடிக்கவும் இல்லை, ஆனால் பழங்காலத்தில் அக்குபஞ்சர் மூலியமாக சரி பண்ணுவாங்களாம், அந்த மாதிரி வேணா முயற்சி பண்ணி பார்க்கலாம், நீயும் கரெக்டான இடத்துக்கு தாம்மா வந்திருக்க, ஆனால் சிகிச்சைக்கு ரொம்ப நாள் எடுக்கும், பணங்கள்லாம் அதிகமாக தேவைப்படும், பணத்துக்கு நீ என்ன பண்ணுவேன்னு சொல்லி கேட்கும்போது, அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க வைத்தியரே, நீங்கள் சிகிச்சையை ஆரம்பிங்க, நீங்கள் என் தம்பியை குணப்படுத்துங்க, பணத்துக்கான வேலையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கேருந்து கிளம்பிடுறா. அதுக்கப்புறம் ஹீரோயினும் நைட் டைமில் பூ வித்துட்டு இருக்கும்போது ஒரே இடத்துல நோட்டீஸ் ஒட்டியிருக்காங்க. அதை நிறைய பொண்ணுங்க நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போது அங்கே போய் ஹீரோயினும் பார்க்குறா. ஆமாம் இது அந்த சிடுமூஞ்சி வீடாச்சே, அங்கேருந்துலாம் நோட்டீஸ் ஒட்டியிருக்காங்க, அங்கேருந்து நோட்டீஸ் ஒட்டியிருக்காங்களே, பணிப்பெண்கள் தேவைன்னு போட்டிருக்குன்னு சொல்லிட்டு ஹீரோயினும் அங்கெல்லாம் நான் போக மாட்டேன், அவன் மூஞ்ச பார்க்கவே எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறா. அப்போந்தான் ஹீரோயினுக்கும் சகாய் அங்கே தான் இருக்கான் அப்படின்ற ஞாபகம் வருது. நாம ஒருவேளை அங்கே வேலைக்கு போனால் நமக்கு பணமும் கிடைக்கும், சகாயையும் பார்க்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினும் அங்கே வேலைக்கு போக முடிவு பண்ணிடுறா. மறுநாள் ஹீரோயினும் நினச்ச மாதிரியே ஜோ குடும்பத்துக்கு வேலைக்கு வந்துடுறா. அங்கே பணிப்பெண்களை செலக்ட் பண்ணுறாங்க. நிறைய வேலை பார்க்குறவங்க, நிறைய சுறுசுறுப்பாக இருக்கிறவங்க, திட்டுனா கூட கவலைப்படாதவங்கள தான் வேலைக்கு எடுத்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்ட ஹீரோயினும் எப்படியாவது இவங்க வைக்கிற போட்டிகள் எல்லாம் நம்ம ஜெயிச்சிடணும், அவங்க சொல்கிற மாதிரியே நம்ம நடந்துக்கணும், அப்போதான் இவங்க தேர்ந்தெடுக்கிற ஆளாக நம்ம மாற முடியும்னு சொல்லிட்டு ஹீரோயினும் அவளுடைய பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் போட்டுட்ருக்கா. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிறவங்களும் ஹீரோயினை பணி பண்ணால் தேர்ந்தெடுத்துடுறாங்க. மேல் பார்வைக்காக ஹீரோவை அங்கே கூப்பிடுறாங்க. ஹீரோவும் வந்து ஒவ்வொரு பணிப்பெண்களோட முகத்தையும் பார்த்துட்டு இருக்கான். ஹீரோவை பார்த்த ஹீரோயினும் ஐயோ இவனா, இவன் கண்ணில் பட்டா இவன் நம்ம திருடின்னு பட்டம் கட்டி விரட்டிடுவானே அப்படின்னு சொல்லிட்டு என்னை பாத்துறாதடா என்னை பாத்துறாதன்னு தலையை கீழே குனிஞ்சிட்டு நின்றுட்டு இருக்கும்போது அங்கே ஹீரோ வந்துடுறா. என்னம்மா கீழே குனிஞ்சு நின்றுட்டு இருக்க, நேரா நில்லு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இல்லைங்க எனக்கு நிறைய இருமல், எனக்கு ஜலதோஷம், வாந்தி பேதி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நிறைய சீக்கிரம் இருக்கு, என்கிட்ட வந்தீங்கன்னா உங்களுக்கும் ஒட்டிக்கும் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்றா. அதுக்கப்புறம் ஹீரோவும் ஹீரோயினோட முகத்தை பிடிச்சி தூக்கிட்டு, திருடி நீயா, உன் குரலை வச்சே கண்டுபிடிச்சிட்டேன்டி, நம்மளுடைய தரம் இது வரைக்கும் குறைஞ்சதில்லைன்னு நினச்சேன், ஆனால் என்னைக்கு திருடிய வேலைக்கு வைக்கணும்னு நீங்கள் நினச்சிங்களோ அப்போவே குறைஞ்சி போயிடுச்சு, பாலுக்கு பூனை காவலா அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்கும்போது ஹீரோயினும் வார்த்தையை அளந்து பேசுங்க முதலாளி, என்ன வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, திருடனே திருடனன்னு சொல்கிறீங்க, உங்கள் வீட்டு பொருளையா திருடுனே, என் தம்பிக்காக வாங்கின டோக்கனை தானே திருடுனேன், அது என்னுடைய தானே, நடந்த எல்லா பரீட்சையிலையும் நான் முதலிடம் பெற்றிருக்கேன், அதனால நீங்கள் எனக்கு பணிப்பெண் வேலை கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு ஹீரோயின் திமிரா பேசுகிறா. அப்போ ஹீரோ பக்கத்தில் நின்னவரும் ஆமாம் முதலாளி, இந்த பெண் தான் முதலிடம் பெற்றிருக்கா, அதனால இவளுக்கு வேலை கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ ஹீரோவும் அப்படியா, அப்போ மற்றவங்க எல்லாத்தையும் நீங்கள் கூட்டிகிட்டு போயிருங்க, இவளுடைய திறமை என்னன்னு நான் பார்க்குறேன், இவளை பரிசோதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்கிறான். அங்கே இருந்தவரும் அங்கே இருக்கிற பெண்கள் எல்லாரையும் கூட்டிகிட்டு போயிடுறாரு. ஹீரோவும் திறமையை பரிசோதிக்கிறேன்ற பேரில் ஹீரோயினை போட்டு கொடுமைப்படுத்துறான். ஒரு ஊதுபத்தி அணையிறதுக்குள்ள நிறைய பூச்செடிகளை நட சொல்கிறான். ஹீரோயினும் சலிச்சுக்கிட்டே நட்டுட்டு இருக்கா. இவெல்லாம் மனுஷனா, இவெல்லாம் சரியான கொடுமைக்காரன், இவன் ஒரு அரக்கனா இருக்கான், அரக்கன்லேயே கேடுகட்ட கிறுக்கனா இருக்கான்னு சொல்லி கோவத்துல புலம்பிக்கிட்டே வேலை பார்த்துட்டு இருக்கா. அதுக்கப்புறம் ஹீரோயினும் ஒரு வழியாக வேக வேகமாக வேலையெல்லாம் முடிச்சிட்றா. ஒரு வழியாக வேலையெல்லாம் முடிச்சிட்டேன், இப்போவே போய் அந்த உமனா மூஞ்சி மூஞ்சிலே ஒரு குத்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஹீரோயினும் கோவமாக அங்கேருந்து கிளம்புறா. அப்படி ஹீரோயின் கோவமாக கிளம்பிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு பாட்டி வந்துடுறாங்க. பாட்டி நடந்து வரும்போது லேசாக ஸ்லிப்பாகி கீழே விழுகிற மாதிரி போகிறாங்க. கீழே விழுகிற மாதிரி போன பாட்டியை ஹீரோயின் போய் பிடிக்கிறா. ஹீரோயினை பார்த்த பாட்டியும் வானர் நீ திரும்ப வந்துட்டியாமான்னு சொல்லிட்டு ஹீரோயினை கட்டி பிடிக்கிறாங்க. ஹீரோயினும் இல்லை முதலாளியம்மா, நீங்கள் நினைக்கிற ஆள் நான் இல்லை, நான் இங்கே வேலைக்கு வந்த புதுசான பணிப்பெண், நான் இப்போ என்னுடைய வேலையை முடிச்சிட்டேன், நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கேருந்து கிளம்ப போறா. அப்போ பாட்டியும் ஹீரோயினோட கையை பிடிச்சிட்டு இருமா நீ எங்கம்மா போற, வானர் நீ என்னை விட்டு போகாத அப்படின்னு சொல்றாங்க. ஹீரோயினும் இல்லை முதலாளியம்மா, நான் உங்களுக்கு வேற பணிப்பெண்ணை அனுப்புறேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கிருந்து ஓடிடுறா. இந்த பக்கம் ஹீரோவும் யோகா பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே ஹீரோயின் ஓடி வந்துடுறா. முதலாளி நான் என்னுடைய வேலையெல்லாம் முடிச்சிட்டேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்லும்போது ஊதுபத்தி எப்பயோ அணைஞ்சு போயிடுச்சு, நீ இப்போ வந்திருக்க, அதனால உனக்கு வேலையும் கிடையாது ஒன்றும் கிடையாது, ஒழுங்கா இங்கிருந்து போ, இங்கே பாருங்க இவளை இப்போவே இங்கிருந்து அடிச்சு பத்துங்க அப்படின்னு சொல்லி ஹீரோ அவனுடைய வேலையாள்கிட்ட சொல்கிறான். அப்போது ஹீரோயினும் இல்லை இல்லை நான் எப்பயோ வேலையை முடிச்சிட்டேன், நான் வர வழியில் சின்ன பிரச்சனையாக இருந்தது, அதை முடிச்சுட்டு வர்றதுக்கு தான் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, நான் என் வேலையை முடிச்சிட்டேன், எனக்கு வேலை கொடுங்க அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கத்திட்டு இருக்கா. ஹீரோவோட வேலையாலும் ஹீரோயினை பிடிச்சி வெளியே இழுத்துட்டு போய்கிட்டு இருக்கும்போது அங்கே பாட்டி வந்துடுறாங்க. ஐயோ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்னோட வானரை நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என் பேத்தியை இங்கேருந்து யாரும் வெளியே அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்கிறாங்க. இதை கேட்ட ஹீரோவும் பாட்டி நீங்கள் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்குறான். ஹீரோயினும் அடிச்சதுடா நமக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர்னு சொல்லிட்டு பாட்டி நான் தான் பாட்டி உங்களுடைய வானரு, என்னை வெளியே துரத்த பார்க்குறான் பாட்டி அந்த டோமரு அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கத்துறா. உடனே பாட்டியும் நீ என்னோட வானர்னு எனக்கு நல்லாவே தெரியுமா, என்னோட தங்கத்தை யாரும் இங்கேருந்து வெளியே அனுப்பக்கூடாது, என் தங்கத்தை யாருக்கும் இங்கிருந்து வெளியே அனுப்புறதுக்கு உரிமை கிடையாது, என் பேத்தியை நான் என் கூடவே வச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லி பாட்டி பேசிட்டு இருக்காங்க. இதை பார்த்த ஹீரோக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா இது திருடிக்கு வந்த வாழ்வை பாரு அப்படின்னு பார்த்துட்டு இருக்கா. அப்போ பாட்டியும் ஹீரோவோட வேலையாளான யான்சி கிட்ட, யான்சி இங்க பாரு, நீ இவகிட்ட இந்த மாதிரி கடுமையாலாம் நடந்துக்க கூடாது, நீ தான் இவளை ரொம்பவே பத்திரமா கவனிச்சுக்கணும், அவ ரொம்பவே பாவம் பாரு, அவளுடைய முகமெல்லாம் வாடி போய் கிடக்குது அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. அப்போ ஹீரோவும் பாட்டி கிட்ட வந்து, பாட்டி இங்க பாருங்க, இவ இப்போ அவளுடைய வீட்டுக்கு போக வேண்டிய நேரம் வந்துருச்சு, அவளுக்கு இங்கெல்லாம் இருக்க பிடிக்காது, அவளுக்கு அவளுடைய வீட்டுக்கு போக தான் பிடிக்கும், அது மட்டும் இல்லாம அவ ரொம்பவே தூரத்துல இருந்து இங்க வந்திருக்கா, அதனால அவளுடைய ட்ரெஸ்ஸை கூட அவ சேஞ்ச் பண்ணவே இல்லை, அதனால நீங்க போய் ஓய்வெடுங்க பாட்டி, நான் இவளை குளிப்பாட்டி கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஹீரோ பாட்டி அங்கிருந்து அனுப்பி வைக்கிறான். பாட்டி போனதுக்கு அப்புறம் ஹீரோவும் ஹீரோயினோட கையை பிடிச்சி இழுத்துட்டு, அம்மா நீ என்ன பண்ணிட்டு இருக்க, ரொம்ப நடிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, கையை விடுங்க, நான் இப்போ என்ன பண்ணேன், பாட்டி தான் என்ன வானர்னு கூப்பிட்டாங்க, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், பாட்டிக்கு என்ன பிடிச்சி போச்சு, அதனால இங்கே எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டரை போடுங்க அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்றா. அதுக்கு ஹீரோவும், ஓ நீ பாட்டியை வச்சே என்னை மிரட்ட ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் ஒன்றும் மிரட்டலை, ஆனால் பாட்டிக்கு என்ன பிடிச்சி போச்சு, நீங்கள் மட்டும் என்ன இங்கே தங்க வச்சிங்கன்னு நினச்சிக்கோங்களேன், பாட்டி ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க, எனக்கு இந்த வானர் கீனர்லாம் யாருன்னு எனக்கு தெரியாது, ஆனாலும் பாட்டிக்கு என்னை பார்க்கும்போது வானர் மாதிரியே இருக்கு போல இருக்கு, அதனால நீங்கள் எனக்கு இங்கே வேலை போட்டு கொடுக்கறது தான் நல்லதாக இருக்கும், ஒருவேளை நான் இங்கேருந்து போயிட்டேன்னு நினச்சிக்கோங்களேன், பாட்டி என்னை தேடுவாங்க, அப்போ அவங்களுடைய மனசு ரொம்ப கஷ்டப்படும்ல அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்கிறா. அப்போது ஹீரோவும் ஹீரோயினும் ஒரு மாதிரி பார்க்குறான். கட் பண்ணால் ஹீரோவும் பாட்டிக்காக ஹீரோயினை அங்கேயே இருக்க சம்மதிக்கிறான். சரி பாட்டிக்கிட்ட கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு ஹீரோயினை ரெடி பண்ணி பாட்டிக்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போது ஹீரோயினை பார்த்த பாட்டியும், அடடா நீ வந்துட்டியாடி என் தங்க பேத்தியே, என் செல்ல பேத்தியே, இவ்வளோ நாள் எங்கம்மா நீ போயிட்ட, உனக்கு இந்த பாட்டி ஞாபகம் வரவே இல்லையா அப்படின்னு சொல்லி பாட்டி கேட்கும்போது, அதுக்கு ஹீரோயினும், எனக்கு சின்ன வயசுல நடந்தது எதுவுமே ஞாபகம் இல்லை பாட்டி, எங்கள் அப்பா அம்மா சொன்னாங்க என்னை வேற எங்கேயோ இருந்து தத்தெடுத்து தான் வளர்த்தாங்களாம், அவங்க வயிற்றுல நான் பிறக்கவே இல்லையா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொன்னதும் பாட்டியும், நல்ல வேலைம்மா நீ திரும்பி வந்துட்ட, எனக்கு இதுவே போதும், ரொம்பவே சந்தோஷமா இருக்குன்னு பாட்டி சொல்றாங்க. ஹீரோயினும், அதுக்கு நீங்க உங்க பேரனுக்கு தான் நன்றி சொல்லணும் பாட்டி, அவரு தான் என்னை கண்டுபிடிச்சி இங்க கூட்டிட்டு வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு நன்றின்ற பேர்ல காமெடி பண்ணிட்டு இருக்கா ஹீரோயின். அதை பார்த்த பாட்டியும் ரொம்ப சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. அவங்க சிரிக்கும் போது அவங்களுக்கு அதிகமாக இருமல் வந்துடுது. உடனே ஹீரோவும், ஐயோ பாட்டி இருமல் வந்துடுச்சா, இருங்க நான் உங்களுக்கு மருந்து கொடுக்குறேன், இந்தாங்க இந்த மருந்து குடிங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். பாட்டியும், இல்லப்பா எனக்கு இது வேண்டாம்ப்பா, ரொம்ப கசக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஹீரோவும் இதை குடிச்சாதான் பாட்டி உங்களுக்கு இருமல் சரியாகும்னு சொல்லிட்டு அதை கொடுக்குறான். ஹீரோ ரொம்ப பாசமாக அவங்க பாட்டியை அரவணைக்கிறதையும் அவங்க பாட்டிக்கு மருந்து கொடுக்கறதெல்லாம் பார்த்து ஹீரோயினும் ஆச்சரியப்படுறா. இந்த கல்லுக்குள்ளேயும் ஒரு சிற்பம் இருக்கும் போலயே, இந்த பல்வான் தேவனுக்குள்ளேயும் ஒரு பட்டு ரோஸு இருக்கு போலயே அப்படின்னு சொல்லி ஹீரோயின் ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கா.